பாண்டியன் ஸ்டோர்ஸ் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ப்ரொமோவை பார்க்கலாம் வாங்க. சக்திவேல் அண்ணனை வந்து இந்த குடும்பத்தோட உறவாட விடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி என்ன செய்யணுமோ அதெல்லாம் வச்சு செய்கிறாரு இந்த எபிசோடில். ராஜிக்கிட்ட சக்திவேல் சொல்கிறாரு, ராஜி உனக்கு நாலு பையனில் ஒரு பையனை பார்த்து தானே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். அந்த பையன் இப்போ எம்எல்ஏவோட பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு சுவிட்சர்லாந்தில் போய் செட்டில் ஆகியிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நம்ம என்ன முடிவு பண்ணாலும் நடக்கிறது தானே நடக்கும்னு சொல்லி குமரவேலோட அம்மா சொல்கிறாங்க. அப்பத்தான் சொல்கிறாங்க, பேசாமல் இருடா சக்தி அப்படின்னு சொல்லி. என் மனசில் தோணுச்சு அதான் சொன்னேன், என்னோடய இயலாமை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு சக்திவேலு. நான் ரொம்ப சந்தோஷமாக தான் சித்தப்பா இருக்கேன்னு சொல்லி ராஜி சொல்கிறாங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, என் பையன் ராஜியை கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துட்ருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணா, நம்ம ராஜியை தூரமாக கட்டி கொடுத்துருந்தா கூட இந்த மாதிரி அடிக்கடி பார்க்க முடியாது. நம்ம வீட்டு ஜன்னல் பக்கத்தில் நின்று வெளியே எட்டி பார்த்தாவே ராஜி வந்து நம்ம கண்ணுக்கு தெரியவா. இதுக்கெல்லாம் கொடுப்பனை வேணும்னா அப்படின்னு பழனி சொல்கிறாரு. முத்துவேல் ராஜிக்கிட்ட உன்னோட ஐபிஎஸ் படிப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி நீயும் அதுக்கான முயற்சி செய்கிறேன்னு தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு தாங்கப்பா இருக்கேன், இன்னும் கொஞ்ச நாளில் ரெடி ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல்ல நம்ம போய் விசாரிச்சுமே அந்த சென்டருக்கு போய் பேசி பார்க்கலாமான்னு சொல்லி முத்துவேல் சொன்னோன்னே கதிர் வந்து வேண்டாங்க நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லி சொல்லிடுறாரு. இலைக்கு முன்னாடி கலெக்டர் ஆகணுமா போலீஸ் ஆகணுமான்னு என்ன பேச்சு, சாப்பிடுங்க எல்லாரும் சாப்பிடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாம்பளே இப்போ சம்பந்தி ஆகியிருக்கிறோம், என் மகனைத்தான் உங்கள் மக கட்டிக்கணும்னு விதி, இப்படித்தான் நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னு இருந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க கோமதி. கடவுள் சித்தம்னு சொல்கிறாங்க அப்பத்தா. உங்களுக்கு பிரச்சனைன்னு ஒன்று வந்து நின்னாங்க இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பாசத்தை காட்டி நம்ம அண்ணனை டைவர்ட் பண்ண பார்க்குறாங்களே அப்படின்னு நினச்ச சக்திவேல் உடனே பேச்சை மாத்துறாரு. எவனையோ நம்பி ராஜி போயிட்டா, நம்ம ஏற்பாடு பண்ண கல்யாணத்தையாவது நடத்த விட்டுருக்கணும். கோமதி அம்மாவை பார்த்து, அம்மா என்னம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய் இப்போ எதுக்கு தேவையில்லாததை பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்பத்தா. நீ நினைக்கிற அளவுக்கெல்லாம் உன் பேரன் நமக்கு நல்லது பண்ணலை அப்படின்னு சொல்கிறாரு. பழனி சொல்கிறாரு, சாப்பிடுங்கண்ணா, வீட்டில் கல்யாண ஏற்பாடு நடக்கிறது தெரியுமில்ல, நின்று போனால் நாங்கள் எவ்வளவு அவமானப்படுத்தப்படுவோன்னு தெரியுமில்ல, நாங்கள் என்னென்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க கோமதி. நீங்கள் ராஜியை எங்ககிட்ட கொண்டாந்து ஒப்படைச்சிருந்தா நாங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட கையை பிடிச்சி காலை பிடிச்சியாவது இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சுருப்போம். நீங்கள் பார்த்து வச்ச பையனை ராஜிக்கு பிடிக்காமல் இருந்திருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. தேவையில்லாமல் பேசுகிற ஆத்தா, உள்ளுக்குள்ளே வலிக்குது, அவமானப்பட்டது நாங்கள் தானே, நம்மளை பழி வாங்க தான் நம்ம பிள்ளைய அவன் கல்யாணம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு சக்தி. கிடைச்ச வாழ்க்கை சின்னதாக இருந்தாலும் நான் திருப்தியோட தானே சித்தப்பா வாழ்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. நீ சீரும் சிறப்புமா பெரிய இடத்துல வாழலைங்கிற வழி எங்களுக்கு இருக்கும்ல, நீ பண்ண தப்பால் இவனுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குது, இல்லைன்னா இந்த உத்தமனுக்கு வருஷ கட்டி பொண்ணு கொடுக்க வந்திருப்பாங்களாக்கும் அப்படின்னு சொல்லி சரவணன் சொல்கிறாரு.
இலையில சாப்பாட்டை வச்சுக்கிட்டு பேச வேண்டியதை பேச வேண்டாத இடத்துல பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. எங்கள் மேலே உங்களுக்கு கோபமும் வலியும் இருக்க தான் செய்யும்னு சொல்லி பாண்டியன் சொல்கிறாரு. சரவணனை பார்த்து சக்திவேல் கேட்குறாரு, தம்பி நீ சொல்கிற மாதிரி அவன் உத்தமன் இல்லைன்னு வச்சுக்கலாம், ஆனால் அவன் தங்கச்சி ஓடி போனதால் இவன் கல்யாணம் நின்று போச்சு. பகையாளி குடும்பத்தை உறவாடி கெடுக்கிற புத்தி எங்களுக்கு இல்லைன்னு சொல்கிறாரு கதிர். அம்மா வழி வர வேண்டிய சொத்தை ராஜியை கல்யாணம் பண்ணி எடுத்துக்கலாம்னு இப்படி செஞ்சுருக்கீங்களான்னு சொல்லி கேட்குறாரு சக்திவேலு. ஏன் நான் இப்படி தப்பு தப்பாக பேசுகிறீங்கன்னு கோமதி கேட்குறாங்க. அப்படி நடந்த கல்யாணத்தால் நாங்கள் சந்தோஷமாக இல்லை, கிடைச்ச வரைக்கும் லாபம், சொத்துக்கு சொத்து பொண்ணுக்கு பொண்ணுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு சக்திவேலு. சித்தப்பா நீங்கள் நினைக்கிற மாதிரி கதிர் ஒன்றும் கெட்டவர் இல்லை, அவர் ரொம்ப நல்லவருன்னு சொல்கிறாங்க ராஜி. சுகன்யா இப்போ வந்து உள்ளே நுழையிறாங்க. மாமா என்னை வரிஞ்சு கட்டிக்கிட்டு சண்டைக்கா நிற்கிறாரு. டேய் நம்ம இங்கே வந்ததுக்கு வராமலே இருந்திருக்கலான்னு ஆத்தா ரொம்ப வருத்தத்தோட சொல்கிறாங்க. பாண்டியனுக்கு கடைக்கு சரக்கு எடுக்கிற விஷயமா ஃபோன் வருது, நான் போயிட்டு உடனே வந்துடுறேன்ட்டு பாண்டியன் எந்திரிச்சு போயிடுறாரு. மாப்பிள்ளை கிளம்பி போனதை பார்த்தா அப்பத்தா பாருங்க நீங்கள் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்ததுனால தான் அவர் வந்து வருத்தமாக கிளம்பி போகிறாருன்னு சொல்கிறாங்க. நடந்ததை தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். சொத்துக்கும் பணத்துக்கும் ஆசைப்பட்டு சின்ன பொண்ணை ஏமாற்றி அவளுக்கு யோசிக்க டைமே கொடுக்காம கல்யாணம் எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. எங்களை பழி வாங்கணும் அதானே உங்கள் திட்டம். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நீ இவனை கூட்டிகிட்டு ஓடி மானத்தை வாங்கின, இப்போ நீ எங்கள் பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்குற அளவுக்கு நாங்கள் கேவலமாக போயிட்டோமா அப்படின்னு சொல்கிறாரு சக்திவேலு. ஆத்தா டென்ஷனாக சொல்கிறாங்க, டேய் எதுவும் பேசாதடா சாப்பிடுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மறக்க முடியாத ஆத்தா, அவமானத்தில் தவிச்சுக்கிட்டு இருந்த பிள்ளைய ஒடுக்கு போடுற நேரம் கூட யோசிக்க விடாமல் கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சு தாலியும் கட்ட வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் தான் ராஜிக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சேன்னு கோமதி உணர்ச்சி வசப்பட்டு சொல்கிறாங்க. வெளியே போயிட்டு வந்த பாண்டியன் வந்து கோமதி சொல்கிறத கேட்டுடுறாரு. இதோட இன்றைக்கான ப்ரோமோ முடியுது.